இலங்கை என்ற நாட்டிற்காக மிக பெரும் தியாகங்களை செய்த Pillayan இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இந்த அரசாங்கத்தினால். இந்த அரசாங்கம் பிள்ளையானுக்கு செய்வது பெரும் துரோகம் என்றும், தமிழ் பிரிவினைவாதிகளுடைய பணத்திற்காக இராணுவத்தினருக்கு உதவி செய்த பிள்ளையானை இப்போது இந்த சிறையிலே அடைத்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம். எனவே அவர் ஒரு தியாகி என்ற அடிப்படையிலே இப்போது உதய கம்மன்பில இப்போது தென்னிலங்கையிலே, அதுவும் சிங்கள மக்கள் மத்தியிலே இந்த விடயத்தை கொண்டு சேர்ப்பதற்கான வேலைகளை செய்து வருகின்றார். அத்தோடு இந்த ராஜித சேனாரத்ன இப்போது தன்னுடைய தொலைபேசி அழைப்புகள் அத்தனையும் அணைத்து விட்டு இப்போது அவர் தலைமறைவாகிவிட்டார். எங்கிருக்கின்றார் என்று தெரியவில்லை. ஆனாலும் நீதிமன்றத்திலே அவரை முற்படுத்த வேண்டும், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அவரை தேடி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்ற போதுதான் தன்னை கைது செய்ய வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்ற அடிப்படையில் இப்போது மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார் இந்த ராஜித சேனாரத்ன. அதோடு சிங்கம் இல்லாத காடாக மாறி இருக்கின்றது இலங்கை என்ற அடிப்படையிலே இப்போது ஜான்சன் பெர்னாண்டோ ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார் மக்கள் சந்திப்பின் போது. அதிலே ராஜபக்சக்கள், குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவை சிங்கம் என்பதை இப்போது அவர் வர்ணித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவர்கள் எல்லோருக்கும் வணக்கம். Pillayan விடயம் மீண்டும் இப்போது பேசுபொருளாக மாறுகின்றது. ஒரு தரப்பு பிள்ளையானை தியாகியாகவும், இன்னும் ஒரு தரப்பு பிள்ளையானை இப்போது செய்த குற்றங்கள் அல்லது செய்த வினைகள் அத்தனையும் அவரை தண்டிக்கின்றது என்று சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம், Pillayan பற்றி ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்துக்குள்ளே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால் அவர்கள் பலதரப்பட்ட விடயங்களை தெரிவித்திருந்தார். குறிப்பாக பிள்ளையானுடைய கொலை சம்பவங்கள், Pillayan செய்த அநியாயங்கள் அத்தனையும் இப்போது அவர் உளறிவிட்டார் என்றும், இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக அசாத் மௌலானாவுடைய வாக்குமூலத்தை பெற்று Pillayan தொடர்பான பல ஆதாரங்கள் கிடைக்க பெற்றிருக்கின்றது. சிறையில் இருந்து கொண்டே இராணுவ புலனாய்வாளர்களோடு Pillayan தொடர்பிலே இருந்திருக்கின்றார் அந்த காலகட்டங்களில். எனவே அதன் அடிப்படையிலே அவர் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலிலே ஈடுபட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். அதோடு பிள்ளையானிடம் பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையிலே தான் கிழக்கு நோக்கி ஒரு நகர்வு இடம்பெற்று கிழக்கிலே குறிப்பாக 3 பேர் பிரதானமாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே மிக முக்கியமாக அம்பாறையினுடைய திருக்கோவிலைச் சேர்ந்த இந்த இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். அதோடு செழியன் என்று சொல்லப்படுகின்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தவசீலன் என்று சொல்லப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்கள் மூவரையுமே பார்க்கின்ற போது Pillayan குழு உறுப்பினர்கள், குறிப்பாக பிள்ளையானுடைய கட்சி உறுப்பினர்களாக இருந்தவர்கள் என்றும் ராஜபக்சக்களினுடைய கைக்கூலியாக கிழக்கு நோக்கி செயற்பட்டவர்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையடைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இவர்களிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளிலே ஒருவேளை கருணாவும் சிக்கலாம் என்பதுதான் பலதரப்பட்டவருடைய கருத்தாக இருக்கின்ற போது இப்போது உதய கம்மன்பில ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு. அதில் அவர் தெரிவித்த விடயமானது, Pillayan ஒரு தியாகி, குறிப்பாக இராணுவத்தினருக்கு உதவி செய்த பிள்ளையானை இந்த அரசாங்கம் தண்டிக்கின்றது. இதற்கு காரணம் இந்த அரசாங்கம் தமிழ் பிரிவினைவாதிகளிடம் பணத்தை வாங்கிவிட்டார்கள். தமிழ் பிரிவினைவாதிகளிடம் பணத்தை வாங்கிவிட்டு விடுதலை புலி இயக்கத்திலிருந்து பிரிந்து சென்று இராணுவத்தோடு செயற்பட்ட பிள்ளையானை பழி வாங்குகின்றார்கள், அவர்களை தண்டிக்கின்ற வேலைகளை செய்து வருகின்றார்கள் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக இப்போது இந்த உதயகம்மன்பில இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு Pillayan ஒரு தியாகி, தன்னை ஒருத்து இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு வருவதற்கு, இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கு உதவியவர் என்ற அடிப்படையிலே சொன்னது மாத்திரமல்லாமல் அந்த நன்றி கடனுக்காகத்தான், பிள்ளையானுக்காகத்தான் சட்டத்தரணியாக முன்னிலையாகி இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். 3 வழக்குகளைத்தான், அதாவது பிள்ளையானுடைய உரிமைகள் மீறப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே 3 வழக்குகளை தாக்கல் செய்திருப்பதாகவும், இதிலே மிக முக்கியமான விடயம், Pillayan உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக எந்த உண்மைகளையும் சொல்லவில்லை. ஆனால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்துக்குள்ளே சொன்னது அத்தனையும் பொய்யான விடயம் என்பதை உதயகம்மன்பில சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பிள்ளையானை தான் சந்தித்ததாகவும் Pillayan உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக எந்த உண்மைகளையும் சொல்லவில்லை என்பதையும் அவர் சொன்னதாகவும், அத்தோடு கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய கடத்தப்பட்ட துணைவேந்தர் தொடர்பான விடயங்களைத்தான் தான் பேசியதாகவும் அது சார்ந்த கேள்விகள் தான் தன்னிடம் கேட்கப்பட்டதாகவும் Pillayan உதயகம்மன்வலவிடம் தெரிவித்ததாக உதயகம்மன்வல ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்வது அத்தனையுமே பொய். காரணம், 5 கொலைகள் சார்ந்து Pillayan ஒப்புக்கொண்டிருக்கின்றார், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக Pillayan ஒப்புக்கொண்டிருக்கின்றார் என்பதை சொல்வது மிக பெரும் பொய் என்ற அடிப்படையில் இப்போது உதயகம்மன்வல சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிவித்துருகல உரிமைய கட்சி முன்னாள் அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு இனவாத கருத்துக்களை அதிகமாக பேசுகின்ற நபர் தான் இந்த உதயகம்மன்வல என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த உதய கம்மன்வலவுக்கு பிள்ளையானுடைய வாய் அதாவது வாய்மொழி வாக்குமூலம் ஒன்று கிடைக்க பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுவும் நீதிமன்றத்திற்கு பிள்ளையானிடம் தமிழ் மொழி, அதாவது Pillayan தமிழ் மொழியிலே வாக்குமூலம் கொடுத்த ஒரு வாய்மூல பிரதி அல்லது வாய்மூல வாக்குமூலம் ஒன்று கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் அதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து பார்த்தபோது இதிலே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக எந்த விடயத்தையும் அவர் பேசவில்லை, வேறு எந்த உண்மைகளை எந்த விடயம் சார்ந்தும் பேசவில்லை. மாறாக கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்ட ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்ட விடயம் சார்ந்தே Pillayan சொல்லி இருப்பதாக அந்த வாய்மொழி மூல வாக்குமூலத்திலே கொடுத்திருக்கின்றார். இது நீதிமன்றத்திற்கும் சென்றிருக்கின்றது, தனக்கும் கிடைத்திருப்பதாக உதயகம்மன்வல சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கம் பிள்ளையானின் ஊடாக, குறிப்பாக அசாத் மௌலானாவை முன்வைத்துக் கொண்டு அதனூடாக அசாத் மௌலானாவுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையிலே பிள்ளையானை விசாரித்து பிள்ளையானுடைய வாய் மூலம் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை இராணுவம் தான் செய்தது என்பதை நிறுவ பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது உதயகம்மன்வல எங்கோ கொண்டு வந்து எங்கோ எல்லாம் முடிச்சு போட்டு ஏதோ ஒரு விடயத்தை எல்லாம் இப்போது சொல்ல பார்க்கின்றார் என்பதுதான் இதுவரையிலே தெளிவாக தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே விடுதலை புலிகளுடைய பணத்தை வாங்கி கொண்டு பிள்ளையானை தண்டிக்கின்றது அரசாங்கம் என்ற உண்மைகளையும் அல்லது ஒரு விடயத்தையும் இந்த உதயகம்மன்வலை இப்போது ஊடக சந்திப்பின் போதும் தென்னிலங்கையிலும் இந்த விடயத்தை நுழைப்பதற்கான வேலைகளை செய்து வருகின்றார் உதயகம்மன்வல. அதோடு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது ராஜித சேனாரத்ன முன்னாள் அமைச்சர், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவுடைய மிக நெருங்கிய கூட்டாளி, அதோடு அதன் பின்னர் அவர்களை விட்டு பிரிந்து ஐக்கிய மக்கள் சக்தியிலே போட்டியிட்டிருந்தவர், அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக ஜனாதிபதி தேர்தலிலே கேட்டிருந்தவர் என்று பலதரப்பட்ட விடயங்களை தன்னகத்தை கொண்டிருக்கின்ற இந்த ராஜித சேனாரத்ன இப்போது தலைமறைவாகி இருக்கின்றாராம். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது அவர் முன்னைய காலங்களில் கடல் தொழில் அமைச்சராக இருந்த காலகட்டங்களில் கிருந்த என்று சொல்லப்படுகின்ற ஒரு துறைமுகத்திலே அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் தான் அனுமதி கொடுத்திருந்தது. ஆனால் அந்த அனுமதியை அவர் தவறான முறையிலே அரசிடம் எந்த விதமான கோரிக்கைகளையும் அனுமதிகளையும் பெற்றுக்கொள்ளாமல் வெளிநாட்டு நிறுவனம், தென்கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு அந்த அனுமதிகளை கொடுத்திருக்கின்றார். ஆனால் அது அரசுதான் அகழ வேண்டும். மாறாக தென்கொரிய நிறுவனத்துக்கு கொடுத்ததால் 2.62 பில்லியன் ரூபாய்கள் வரையிலே அரசாங்கத்திற்கு அந்த காலகட்டங்களில் நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. இது சார்ந்து அப்போது துறைமுகங்கள் கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர், அப்போதைய தலைவர் கைது செய்யப்பட்டு அவர் விசாரிக்கப்பட்டு வந்தார். அதன் பின்னர் இப்போது ராஜித சேனாரத்தினவை இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே முன்னிலையாகுங்கள், குறிப்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே முன்னிலையாகுங்கள் என்று சொல்கின்ற போது தனக்கு உடல் நல குறைவாக இருக்கின்றது என்று நீதிமன்றத்தினூடாக தெரிவித்திருந்தார். அதை ஏற்றுக்கொள்ள மறுத்த போது இப்போது ராஜித சேனாரத்ன தலைமறைவாகிவிட்டாராம். எங்கே இருக்கின்றார் என்று தெரியவில்லை. குறிப்பாக இந்த முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபராக இருந்த இந்த தேசபந்து தென்னக்கோன் எப்படி தலைமறைவானாரோ அதே போன்று இப்போது ராஜித சேனாரத்னவும் காணாமல் போயிருக்கின்றார். இதனால் இப்போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவானது நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றது அவருக்கான பிடியாணையை பிறப்பிக்கும்படி. ஆனாலும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கின்றது அதற்கான சில சில வேலைகளை செய்ய வேண்டியிருக்கின்றது. அதற்கு முன்னர் இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கே அனுமதி இருக்கின்றது, அவரை கைது செய்வதற்கான அனுமதி, அதாவது அவரை கைது செய்வதற்கான அதிகாரம் இருக்கின்றது. எனவே அவரை கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வாருங்கள் என்ற அடிப்படையிலே நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே அவரை இப்போது தேடி வருகின்றார்களாம். அவருடைய தொலைபேசிகள் அத்தனையும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது என்றும் அத்தோடு அவர் வீட்டிலே இல்லை என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. எனவே ராஜித சேனாரத்ன ஏதோ ஒரு மிக பெரும் தவறை இழைத்திருக்கின்றார் என்பது இதிலிருந்து தெரிய வருகின்ற உண்மையாக இருக்கின்ற போதுதான் இப்போது தலைமறைவாக இருந்தபடியே கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார் ராஜித சேனாரத்ன. அதாவது தன்னை கைது செய்ய வேண்டாம் என்று சொல்லும்படியும் தன்னை கைது செய்தால் முன்கூட்டிய பிணையை பெற்றுக் கொள்வதற்கான மனுவையும் அவர் அங்கே தாக்கல் செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் ராஜித சேனாரத்ன பக்கம் ஏதோ ஒரு உண்மை மறைந்திருக்கின்றது என்பது தெரிய வருகின்றது. எனவே அவரை தேடி வருகின்றார்கள் கைது செய்வதற்காக இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு என்பது மிக முக்கியமான விடயம். இதில் மிக மிக முக்கியமான விடயம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் கைது செய்ய முடியுமா என்பதெல்லாம் இப்போதுதான் தெரிய வருகின்றது. காரணம், இதற்கு முன்னர் இருந்த ஆட்சிகளிலே அப்படி எதுவும் நடந்ததில்லை. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு ஒன்று இருக்கின்றதா என்று கூட தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. எனவே இப்போதுதான் அந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் தான் பலர் கைது செய்யப்பட்டு இப்போது 20 வருடம் 25 வருடங்கள் எல்லாம் சிறையடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. கொஞ்சம் துரிதமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அந்த பெரிய முதலைகளை அவர்களால் நெருங்க முடியவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அது என்ன நடக்கும் என்பது. அத்தோடு ஜான்சன் பெர்னாண்டோ மக்கள் சந்திப்பு ஒன்றிலே பலதரப்பட்ட கருத்துக்களை தெரிவித்திருப்பதாக சிங்கள இணையவழி ஊடகங்களும் தமிழ் இணையவழி ஊடகங்களும் இந்த செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கிறது. அதாவது சிங்கம் இல்லாத காடு போன்றிருக்கின்றது இலங்கை. இந்த இலங்கையிலே சிங்கங்களாக ராஜபக்சக்கள் தான் செயற்பட்டார்கள். எனவே இந்த அரசாங்கம் கைதுகளை மாத்திரம் செய்கின்றது, சிறைச்சாலைகளை மாத்திரம் நிரப்புகின்றதை ஒழிய வேறு எந்த வேலையையும் செய்யவில்லை. ஆனால் ராஜபக்சக்கள் அதை அத்தனையும் வினைத்திறனாக செய்தார்கள். 2015 மஹிந்த தோற்கடிக்கப்பட்டதன் பின்னர் நாடு மோசமான நிலைக்கு சென்றிருக்கின்றது என்பதை ஜான்சன் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கின்றார். நாடு இந்த நிலைமைக்கு சென்றதற்கு காரணமே அவர்கள்தான் என்பதுதான் இப்போது முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டாக இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களால் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஜான்சன் பெர்னாண்டோ ஏற்கனவே பல வழக்குகளிலே சிக்கி இருக்கின்ற ஒரு நபர். மிக விரைவில் அவர் இன்னும் ஒரு வழக்கிலே சிக்கலாம் என்பதுதான் இந்த கருத்திலிருந்து தெரிய வருகின்ற உண்மையாக இருக்கின்றது. அதோடு சுஜீவ சேனரத்ன என்று சொல்லப்படுகின்ற எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இப்போது விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால். காரணம், அதிசொகுசு கார் ஒன்று தொடர்பாக, அதிசொகுசு வாகனம் ஒன்று தொடர்பான விசாரணைக்காக இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளால் இந்த சுஜீவ சேனசிங்க என்று சொல்லப்படுகின்ற எதிர்க்கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு 3 மணித்தியாலங்கள் வரையிலே அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகளை செய்ய போகின்றார்கள் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.